ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இந்த வீடியோவில் மாசி மாதம் புண்ணிய நீராடல் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதோடைய வரலாறு என்ன, எதுக்காக இந்த புண்ணிய நீராடல் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னோட வீட்டில் சிவபெருமானும் அம்பிகையும் நான் வச்சுருக்கேன். பூஜை அறையில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சில ஐதீகம் இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு கூடவே செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு மாசி மகம் வருது. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. கூடவே என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் அதுலேயும் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற புதன்கிழமை, அதாவது நாளைக்கு 12/3/25 தேதி மாசி மகம். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் நீங்கள் தண்ணீரில் கலந்து குளிக்கிறது மூலயமா நவ நதிகளில் குளிக்கக்கூடிய ஒரு புண்ணிய பலன்களை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக ஒரு சொம்போ இல்லை வந்து நீங்கள் பித்தளை, காப்பர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதை உங்களுக்கு வீடியோ எண்டில் எப்படி செய்யணும் அப்படின்றத நான் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம மாசி மாதம் பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். இது புண்ணிய பலன்களையும் பல பிறவிகளில் செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு நற்கதி அடையவும், பாவங்கள் மற்றும் தோஷங்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் மற்றொரு சிறப்புக்குரிய நாள் மாசி மகமாகும். மாசி மகம் அன்று பல்வேறு கோவில்களிலும் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த நாளில் மனிதர்கள் மட்டுமன்றி தெய்வங்களுக்கும் புனித நீராடுவது வழக்கமாக உள்ளது. மாசி மாதத்திற்கு பல சிறப்பு உண்டு. அதில் முதன்மையானதாக இருப்பது மகா சிவராத்திரி. அது முடிஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து மிகவும் சிறப்புக்குரிய புண்ணிய நாளாக கருதப்படுவது இந்த மாசி மகம்தான். மாசி மாதத்துல மகம் நட்சத்திரம் வரும் நாளை மாசி மகம் என்று கொண்டாடுகிறோம். இது பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற நாள் என்பதோடு பாவங்கள் போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரும் மாதமாகும். இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் குவிவது உண்டு. இந்த மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்பார்கள். இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில், குளம், கடல் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது மகத்தான பலன்களை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாக இருக்கும். கங்கை நதியே தன்னுடைய பாவத்தை குறைக்க, தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்க இந்த நாள் மாசி மகம்தான். இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால் தான் இந்த நாளில் நாமும் சென்று நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்குவதாக சொல்லப்படுகிறது.
மேலும் தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்தது இந்த மாசி மகம் தினத்தில் தான் என சொல்லப்படுகிறது. சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் அதே நாளில்தான் என சொல்லப்படுகிறது. இது சிவபெருமானையும் அம்பிகையையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது இந்த மாசி மகம் நாள். பல ஜென்ம பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்க செய்யும் மாசி மகம் அன்று தான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதே போல் பாதாள உலகத்தில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் மாசி மகம் நாளில் தான் சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முன்னோர்கள், குலதெய்வம் என எந்த தெய்வத்தையும் வேண்டுமானாலும் நம்ம வழிபடலாம். சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் அது ஒரு ஐதீகம். இதுதாங்க மாசி மகத்தோடைய சிறப்பு மற்றும் வரலாறுன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வருது. அன்றைய தினம் அதிகாலை 3:53க்கு ஆரம்பிச்சு மறுநாள் மார்ச் 13ஆம் தேதி காலையில 5:09 வரைக்கும் மகம் நட்சத்திரம் இருக்குது. அதே போல மார்ச் 12ஆம் தேதி காலையில 10:50 மணி துவங்கி சதுர்த்திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சதுர்தசி சிவனுக்குரிய திதியாகும். இந்த திதியில் வழிபடுபவர்களுக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. கங்கை, யமுனை, சிந்து, காவேரி, நர்மதா, துங்கபத்ரா, சராயு நதி, கோதாவரி நதி, சரஸ்வதி நதி, இந்த அத்தனை நதிகளும் நம்ம போய் குளிக்க முடியாது அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு சொம்பு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையில நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணீர்ல மஞ்சள் ஒரு சிட்டிகை ஒரு கையில இந்த அளவுக்கு எடுத்து நீங்க கலந்துக்கலாம். கூடவே குங்குமம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். துளசி இலை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், பெருமாளுக்குரியது. இந்த கிராம்பு ஏலக்காயெல்லாம் பண வசியத்தை உண்டாக்கும், பாவங்கள்ல இருந்து போக்கக்கூடிய அதீத சக்தியை கொடுக்கக்கூடியது. கூடவே இந்த பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்துக்கு நிறைய பலன்கள் உண்டு. அதனால் அதையும் இந்த மாதிரி நீங்கள் தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிட்டு இந்த தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே கலந்து நீங்கள் ஒரே சொம்பில் வச்சுட்டு நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த தண்ணியை நீங்கள் குளிக்கக்கூடிய பக்கெட்டில் சேர்த்து குளிச்சிக்கலாம். கொஞ்சம் பூ ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சொம்பில் இந்த மாதிரி ரெடி பண்ணி இந்த மகா மகம் அன்னைக்கு இந்த சொம்பில் இருக்க தண்ணீரை கங்கை, யமுனை, சிந்து, காவேரி, நர்மதா, துங்கபத்ரா, சராயு, கோதாவரி, சரஸ்வதி போன்ற புண்ணிய நதிகளை நீங்கள் மனசில் நினச்சிட்டு எங்களால் அங்கே போய் குளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற காரணத்தினால இங்கே வீட்லேயே நீங்கள் எழுந்தருளி எங்களுடைய பாவங்களை போக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிடலாம்.
நீங்கள் அப்படியே உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்க சிவபெருமான் கோவிலுக்கோ இல்லை முருகர் கோவிலுக்கோ அம்மன் கோவிலுக்கோ நீங்கள் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி விசேஷ நாட்களில் வீட்டில் எல்லா கடவுளுக்கும் நீங்கள் பூஜைகளை கண்டினியூஸாக செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு நிறைய பெரிய பெரிய பலன்கள்லாம் கிடைக்கும். இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் கண்டது. ஸோ என்னோட வீட்டில் நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு காரடையான் நோன்பு 14ஆம் தேதி இதே மாசி மாதம் வருது. அதை பற்றின வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட் பிளாக்ல வரும். செக் பண்ணி பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you very much. இன்னொரு வீடியோவில் நான்